அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 30/3/2025க்கான ஒரு அக்ஷயா ட்ராவுக்கான சூப்பரான ஒரு கணிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நான் சார்ட் மார்க்கிங் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரூட் என்ன மாதிரி ரூட்டு என்ன பேட்டர்ன் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறது இல்லை. பட் இந்த விஷயங்களை இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பை சான்ஸ் வந்து லக் இருந்ததுன்னா இன்றைக்கி கண்டிப்பாக இந்த நம்பர்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டு பேட்டர்ன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் நேற்று வந்த பேட்டர்ன் வந்து நேற்று வந்த ரிசல்ட் 4D பார்த்தீங்கன்னா 0046. ஒருவேளை நம்ம எடுத்த ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இப்போ போடக்கூடிய நம்பரை நேற்று எடுத்துருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கி வந்து செகண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய நம்பர் வந்து வரலாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேட்டர்னையுமே தரேன். அதை எந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப கம்மியாக செலவு பண்ணி விளாட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கணிப்புக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 30/3/2025க்கான ஒரு ஆல் போர்டு நம்பர் என்ன வரலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கணிப்பு தான் பார்க்குறோம். ஓகேங்களா? இன்றைக்கி ஆல் போர்டு வந்து 0 9 4 அப்படிங்கிற மாதிரி முடியலாம். ஒருவேளை இந்த நம்பர் நேற்று வந்திருக்கலாம். 0046ங்கிறதுல 04 அந்த மாதிரி பேர்லாம் வந்திருக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு கணிப்புகள் தரேன். அதில் எந்த கணிப்புகள் உங்களுக்கு பெட்டராக தெரியுதோ அந்த கணிப்புகளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ஆல் போர்டு வந்து இன்றைக்கி இந்த 094 வந்து ஒரு பேட்ச் வந்து விளாட்லாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 94 49 90 09 40 04. நீங்கள் எல்லாருமே வந்த நம்பரே திரும்ப ரிப்பிட்டேஷனில் வருமா? இப்போ நேற்று தான் 004 அடித்தாங்க. அப்போ 0046 ஓகேங்களா? 0046 அடித்தாங்க. அப்போ 04 பேர் திரும்பவும் வருமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனும் இருக்கலாம். ஓகேங்களா? வர்றதுக்கு இதுதான் வரும் அப்படிங்கிறது யாரும் சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி திரும்பவும் அடித்த ரிசல்ட்டு திரும்பவும் வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தரேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஒரு செட்டு மட்டும் எடுத்து பாருங்கள். ஆல் போர்டு விளையாடக்கூடியவங்க 094 அட்லீஸ்ட்டு கம்மியாக லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஏசி இந்த மாதிரி 2 டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க இந்த 94 49 90 09 40 04 இந்த மாதிரி எண்களை அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 940 அல்லது 049 ரெண்டுமே ஒரே நம்பர் தான். பாக்ஸு கூட முடிஞ்சதுன்னா கம்மியான டோக்கனில் பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன் தான். இந்த ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வரக்கூடிய 4D என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து 4 டிஜிட் வந்து 6409. இந்த 6409 ஒரே ஒரு நம்பராக எடுத்து நீங்கள் ஒரே ஒரு நம்பர் இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 6409 எனக்கு தெரிஞ்ச இந்த 049 வந்து பாக்ஸில் வச்சோன்னா 6ங்கிறது டி போர்டாக கன்சிடர் பண்ணோன்னா அப்போ உங்களுக்கு 6 நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ 6409 6490 அப்படிங்கிற மாதிரி நம்பரும் 6049 60 94 அந்த மாதிரி நம்பர் வரும். இன்னும் 2 நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி மொத்தம் வந்து 6 நம்பர் தான் வரும். நீங்கள் 049 3 டிஜிட்டாக கன்சிடர் பண்ணுறவங்க இந்த 6ங்கிறத டி போர்டாக செட் பண்ணி ஒரு 6 நம்பர் வரும். அட்லீஸ்ட் ஒரு 20 ருபீஸ் 25 ருபீஸ் டோக்கன்லையாவது ட்ரை பண்ணுங்கள். மேஜராக ட்ரை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப கம்மியான நம்பர் தான். பட் இது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன். ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்டர்னில் என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத ரிவர்ஸில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து டி போர்டில் ஒருவேளை அந்த 6409 வரல அப்படின்னா இந்த இடத்துல 6876ங்கிற ரம்மி நம்பர் வரலாம். இன்றைக்கி ரம்மி நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி ரம்மி நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால இன்றைக்கி 68 76ங்கிறத ஒரு சிங்கிள் ஷாட்டாகவும் 64 09 அப்படிங்கிற நம்பரையும் சிங்கிள் ஷாட்டாக எடுத்து அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் ப்ளே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்துருந்த ஃபாலோஅப் நம்பரில் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிது. போன மாதமும் 3 ஹாட்ரிக்கான ஒரு 4 டிஜிட்டும் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். 16, 17, 18 இந்த 3 நாள்லேயுமே போன மாதம் பிப்ரவரியில் 3 4 டிஜிட்டு நம்ம சூப்பராக வந்து கணிச்சு கொடுத்துருந்தோம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த மாதமும் 6465 அப்படிங்கிற நம்பரையும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி நம்ம பதிவிட்டு 3 நாட்கள் இல்லை இந்த மாதம் முழுவதும் இந்த நம்பர் கண்டிப்பாக கேமில் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதில் 6465 அப்படிங்கிற நம்பர் நம்ம சொன்னோம். அன்னைக்கு போன வாரத்தில் நம்ம ஒரு வீடியோ போடும்போதும் சொன்னோம் 6465 6465 அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா நம்ம 5ஆம் தேதி அந்த ரிசல்ட் வந்துச்சுங்கிறதுனால அந்த ரிசல்ட்டை சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம என்றைக்கு போன வாரம் வீடியோ போட்டோமோ அன்றைக்கி 6465 6545ன்னு ஒரே ஒரு நம்பர் குறைச்சி அன்னைக்கே ரிசல்ட் அடித்தாங்க. அப்போ அது ஒரு க்ளூவாக கூட இருந்திருக்கலாம். நம்ம 6454 6456 அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த நம்பரை ரிப்பீட்டேஷனில் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். போன வாரம் நம்ம போட்ட ஒரு வீடியோ பாருங்கள். 6456ங்கிற நம்பரை சொல்லிக்கிட்டே இருந்தோம். அன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 6545 அப்படிங்கிற நம்பரை ஒரு நம்பரை வந்து குறைச்சி 6545 அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு க்ளூ அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வீடியோவில் மேக்ஸிமம் நம்ம அந்த 6454 அப்படிங்கிறத 56 அப்படின்னு எழுதி போட்டிருந்தா பார்க்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இந்த நம்பரை தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் கொடுக்க போகிறாங்களோ, வின்னிங் வருமோ அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் கூட 6456ன்னு எடுத்துருக்கலாம். ஒரு நம்பர் மேலே கீழே இறக்கியிருந்தா கூட 6545ங்கிறத சூப்பராக ஒரு நம்பராக எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி கணிப்புகள் வந்து நமக்கு ரேராக கிடைக்கக்கூடியது தான். சரிங்களா? இன்றைக்கி என்ன வரும் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் என்ன மாதிரி பேட்டர்ன்கள் நல்ல மெத்தடில் இருக்குது அப்படிங்கிறத வேணால் நம்ம வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து 6876 அல்லது 876ங்கிறது இன்றைக்கி டைரெக்டாக கூட வரலாம், அல்லது பாக்ஸை கூட இன்றைக்கி இந்த 876 வரலாம். ஓகேங்களா? அதனால் அந்த 6ங்கிறத டி போர்டாக கன்சிடர் பண்ணால் இந்த 68 76ங்கிறத பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ இந்த 2 நம்பர் தான் இன்றைக்கான 4D. 6409 6ங்கிறது டி போர்டாக இருந்தால் 409 பாக்ஸு, 6ங்கிறது டி போர்டாக இருந்தால் 876 பாக்ஸு. இந்த மாதிரி ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் இந்த இடத்துல 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா சேம் வந்து 940049 தான் பாக்ஸ் நம்பர் கொடுத்தேன். ஒருவேளை இந்த இடத்துல 876ங்கிறது பாக்ஸில் வரலாம். ஓகேங்களா? அல்லது டைரெக்டாக கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆல் போர்டில் நம்ம 944990094004ங்க நம்பரை வந்து ஆல்ரெடி நேற்று வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட்டு இந்த நம்பரை ட்ரை பண்ணுங்கள். 78 87 76 67 86 68. ஓகேங்களா? அந்த நம்பரை ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை 094 அப்படிங்கிறது 0 நேற்று வந்துருச்சு, 4 ஏ போர்டு வந்துருச்சு, 4 046ல் 04 ரெண்டு நம்பருமே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஒருவேளை இந்த 094 உங்களுக்கு ஆல் போர்டாக இல்லைன்னா இன்றைக்கி 876ங்கிறத ஆல் போர்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் ஓகேங்களா, இந்த மாதம் முடிவில் நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. இன்னிலிருந்து இந்த 7 7 அப்படிங்கிற நம்பர் ஸ்பெஷலாக வரும், கேமில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். 7ங்கிறது மேக்ஸிமம் அடுத்த மாதத்திற்கான, ஓகேங்களா, ஏப்ரல் மாதத்திற்கான ஸ்பெஷல் நம்பர் வந்து 7 தான். 77 கண்டிப்பாக 100% அந்த நம்பர் வரும். 77 வரும், 22 வரும். என்ன ஃபாலோஅப் நம்பர் எப்படி வரும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிவிச்சிருந்தோம். அதே போல் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் மெசேஜ் வந்து நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான மாத கட்டணம் என்ன வரும், ஒரு மாதத்திற்கு நம்ம மாதம் முழுவதும் நம்ம பயணிக்கக்கூடிய அந்த மாதத்திற்கு எத்தனை நாள் நம்ம பயணிக்கிறோம், 30 நாட்கள் கணக்கு. ஓகேங்களா? அந்த 30 நாட்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் நம்ம சொல்கிறோம், 300 ரூபாயா 500 ரூபாயா அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு, அதாவது வாட்ஸ்அப் மூலயமா ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் தெரிவிக்கிற பட்சத்தில் நான் அதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ரிப்ளை கொடுப்பேன். ஜாயின் பண்ணுறதுக்கான என்ன வழிமுறைகள் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு தகவல்களை கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னில் இன்றைக்கி வின்னிங் வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். இது வந்து ஒரு கணிப்பு தான். ஓகேங்களா? போன மாதம் நம்ம கொடுத்தோம், ஆல் போர்டு கொடுத்தோம், ஏபிபிசி ஏசி கொடுத்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள், மேக்ஸிமம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள், 94 46 14 41 04 40 நேற்று வந்த ரிசல்ட் வரைக்குமே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன். அதை எல்லாருமே போய் பாருங்கள். நேற்று வந்த ரிசல்ட்டில் கூட 04 06 64 46ங்கிற பேருமே 20ஆம் தேதி முதல் 31ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற விஷயத்த நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து 20ஆம் தேதியே நான் பதிவிட்டேன். ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஹோம் வீடியோ கம்யூனிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனில் போஸ்ட்டுன்னு ஒரு இடம் இருக்கும். ஓகேங்களா? அந்த போஸ்ட்டுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் போன வாரம் 20ஆம் தேதி என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கேன், அன்னைக்கு தேதியிலேருந்து என்னென்ன நம்பர்லாம் ஃபாலோஅப்பில் வின்னிங் வந்திருக்குங்கிறத நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதை பார்த்தேன், நான் அதில் வின்னிங் வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் நீங்கள் அந்த மெசேஜ் வந்து நம்ம கமெண்ட் மூலிமா தெரிவிக்கலாம். இன்றைக்கான ஒரே ஒரு ரெக்வஸ்ட் எல்லாத்துக்காகவும், ஓகேங்களா, இன்றைக்கி எனக்காகவும் உங்கள் எல்லாத்துக்காகவும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட வீடியோ பார்த்த, ஓகேங்களா, இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்த நண்பர்கள் எல்லாருமே அவர்கள் மனசாட்சியோட, ஓகேங்களா, அவர்கள் மனசாட்சியின் விருப்பத்தோட நான் இந்த நம்பரை வந்து பயன்படுத்துகிறேன் அல்லது பயன்படுத்தலை அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் ஹார்ட்டுங்கிற சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, ஹார்ட்டு சிம்பிள், இதயம்ங்கிற சிம்பிள் வந்து நீங்கள் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்க. ஓகேங்களா? நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. அதாவது அதில் ஹார்ட்டுங்கிற சிம்பிள் மட்டும்தான் நீங்கள் போடணும், வேறு எதுவுமே நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய பல சூழ்நிலைகள் காரணமாக நான் வீடியோ போடுறத வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்பயுமே நான் இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வீடியோ போடலை. சரிங்களா? நல்ல பேட்டர்ன் இது இருக்குது, ஒரு வேளை இன்றைக்கி இந்த பேட்டர்ன் வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து இன்றைக்குமே நான் வீடியோ போடுறேன். பட் நான் 5 மணிக்கே நான் வீடியோ போடுறதா ஆல்ரெடி கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் தெரிவிச்சிருந்தேன், நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி, இருந்தாலும் கொஞ்சம் பிஃபோர் போஸ்ட்டாக ஒரு 7 மணிக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கான வீடியோ எந்த பேட்டர்ன், எந்த ரூட்டு, எந்த மெத்தடுங்கிறத நான் எதையுமே யார்ட்டையும் சொல்லலை. பட் இது ஒரு சிறந்த பேட்டர்ன், பட் பெட்டரான ஒரு சூப்பரான பேட்டர்ன். போன மாதம் நம்ம எப்படி ஹாட்ரிக்கான ஒரு 4D கொடுத்தோம், இந்த மாதம் எப்படி ஃபாலோஅப்பில் வின்னிங் கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம 8089 ரிசல்ட் வந்துச்சு. 8089 ரிசல்ட் வந்த அன்றைக்கி இந்த மாதம், ஓகேங்களா, இந்த மாதம் ஒரு 10 தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 8089 அப்படிங்கிற ரிசல்ட் வந்திருக்கும். அன்றைக்கி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன நம்பர் போட்டேன் அப்படின்னு பாருங்கள், 8289 அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அப்போ 8089 ரிசல்ட் வர அன்னைக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் 8089 வர்ற அன்னைக்கு 8289ங்கிற நம்பரை அழகாக சிம்பிளாக கொடுத்துருப்பேன். ஆறே நம்பர் தான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன விஷயங்கள் கொடுக்குறோம், நம்ம வீடியோ போட முடியலை அப்படிங்கிற ரீசன் இருந்தாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னென்ன தகவல்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதிகபட்சம் இந்த கேமை விட்டு எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைச்சதுக்கு பிறகு அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறதுக்கு பிறகு நம்ம அதை விட்டுறணும் அப்படிங்கிறத தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை, ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட்டை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், ஓகேங்களா, இன்றைக்கி வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இதுவரை நம்மளோட சேனலில் நிறைய வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருக்கோம். நம்ம குழந்தைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, உடம்பு சரியாமல் இருந்தது. பட்டு இன்றைக்கும் ஓரளவுக்கு குழந்தையோட உடல்நிலை வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு சில பர்சனல் தேவைகளுக்காக ஓகேங்களா, கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதனால் இதுவரை நான் யார்ட்டையுமே வந்து கேட்டதில்லை. பட் உங்களால் முடிஞ்சதுன்னா, நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, ஒரு நல்ல மனசு இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு 8608077521 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது சிறிய உதவியாக இருந்தாலும், அது பெரிய உதவியாக இருந்தாலும், சிறிய உதவி ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, அதை நான் கண்டிப்பாக வந்து மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளில் நான் இன்றைக்கி இருக்கேன். பட் எனக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். நிறையா நாட்களுக்கு பிறகு வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் பேசினது ரொம்ப எனக்கு சந்தோஷம். பட் எனக்கான ஒரு சிறிய உதவி வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா 8608077521 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களால் முடிஞ்சதை உங்களால் எனக்கு எவ்வளோ செலவு பண்ண முடியும், அதாவது ஒரு நண்பனுக்கு உதவிட முடியும், ஒரு ஆபத்து காலம் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள்னு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சது எனக்கு 1000 தரேன், 5000 தரேன், 10,000 தரேன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம். பட்டு உங்கள் மனசாட்சிக்கு நம்மளால் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ஒரு ரூபாய் அனுப்பினாலும் அது எனக்கு பிரயோஜனமான ஒரு விஷயமாக தான், ஒரு சிக்கல்களில் இருக்கிறதுனால தான் நான் கேட்குறேன். பட் முடிஞ்சதுன்னா அந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பட் நான் வந்து பணம் கேட்டு கணிப்புகள் கொடுக்குறேன் அப்படிங்கிறத யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நாம் அந்த மாதிரி யாருக்கும் இதுவரை சொன்னதும் இல்லை, அந்த மாதிரி நம்ம கேட்டதும் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட்டு என்னன்னா நம்மளோட சூழ்நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. நம்ம சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்த டைம்லேயே ஓகேங்களா, போன மாதம் கொடுத்த வின்னிங்கும் ஏபிபிசிஎஸ்சியில் வின்னிங் கொடுத்துருக்கோம், ஆல் போர்டில் வின்னிங் கொடுத்துருக்கோம், சிங்கிள் ஷாட்டாக ஏ போர்டு இதுதான் வரும், பி போர்டு இது தான் வரும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக வின்னிங் கொடுத்ததெல்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள்லாம் பாருங்கள். என்ன மாதிரி மெத்தட்லாம் கொடுக்குறோம், 2 7 9ங்கிறது எப்படியாப்பட்ட சிறந்த பேட்டர்னாக இருந்திருக்கு, போன மாதம் நம்ம எத்தனை வின்னிங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளோட சூழ்நிலைகள் சரியில்லாத நேரத்தில் கூட நம்ம நல்ல ஒரு 4D வின்னிங்கெல்லாம் கொடுத்தோம். பட் இப்பயும் வந்து அதை விட கொஞ்சம் சூழ்நிலைகள் ரொம்ப சரியில்லாமல் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். வீடியோ என்னால் சரியாக மேக் பண்ணி கரெக்டான டைமிங்கில் உங்களுக்கு போடணுன்னு நான் தினமும் வீடியோ போடணுங்கிறத நான் ரொம்ப ஆசைப்படுறேன். பட் வந்து அதற்கான சூழ்நிலைகள் அமையலை அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.